ஆட்டுக்கு உழவட்ட காட்டுக்கு நான் போனேன், குரங்கு காட்டு புடுங்குது என் கால, குரங்கு காட்டு புடுங்குது.
குரங்கு கரு முருங்க பள்ளத்துக்கு நான் போனேன், குரங்கு கரு முருங்க பள்ளத்துக்கு நான் போனேன். பாசம் பாச பசங்குது கால, பாசம் பாச பசங்குது,
குரங்கு காட்டு பூடுங்க பள்ளத்துக்கு நான் போக, பாசம் பாச பசங்குது என் கால, பாசம் பாச பசங்குது.
பாசம் பாச பசங்க தாவுக்கு நான் போனேன்,
பாசம் பாச பசங்க மேட்டுக்கு நான் போக,
பாசம் பாச பசங்க தாவுக்கு நான் போனேன். மீன் மோசம் மோசங்குது கால, மீன் மோசம் மோசங்குது, மீன் மோசம் மோசங்க வீட்டுக்கு நான் போனேன்,
தூத்தோப்பு மீனு மோசு மோசுங்க வீட்டுக்கு நான் போனேன்.
மீன் மோசம் மோசங்க வீட்டுக்கு நான் போனேன். கிளவி கரு முருங்குறா என்னைய, கிளவி கரு முருங்குறா. ஆட்டுக்கு கொலவட்ட காட்டுக்கு நான் போனேன், குரங்கு கரு முருங்குது கால, குரங்கு கரு முருங்குது. யாரோ ஒரு சாமியார் அங்கும் இங்கும் உளவாடி கொண்டிருப்பது போல தெரிகிறது. நம்ம சந்திக்காத சாமியார்கள் கிடையாது. நித்யானந்த சாமியாரையும் சந்திச்சிருக்கோம், மத்தியானந்த சாமியாரையும் சந்திச்சிருக்கோம்.
அவரையுமா
மத்தியானந்த சாமியார்னா என்ன, பன்னெண்டு மணிக்கு மேலே கடை திறந்ததுக்கப்புறம் சாமி கும்பிட்ற ஆளுங்க. ஆமாம், மத்தியானத்தில். ஆனால் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சாமி சாதாரணப்பட்ட சாமி கிடையாது.
ஆ
அரசாங்கத்தால் டாக்டர் பட்டம் பெற்ற ஒரு சாமியார், மிக மிக திறமையான ஒரு சாமியார்.
பாப்பா
அவரை சந்திக்கணும்னா கொடுத்து வச்சிருக்கணும். யாருன்னு பார்ப்போம். கனகத்தில்
கானகத்தில் பாட்டு பாடும்
சாமி யாரையா, சாமி யாரையா, சாமி யாரையா, யா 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 யா.
வாங்கய்யா. நீங்களா உங்க
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா?
ஆமாங்க.
இப்படி கேட்கக்கூடிய நீங்க யாரையா?
ஏன் நீங்க யாருன்னு சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீ சொன்ன ஓத்தா
தேவையில்லாத எடை எங்களுக்கு.
டேய், இடம் உங்கதான்.
ஆமா,
வரும்போது கொண்டு வந்து போகும்போது தூக்கிட்டு போறியா?
கிடையாது.
அத்தாச்சி இருக்கா?
இருக்கு இருக்கு, நான் தான் வச்சிருக்கேன்.
அத்தாச்சி யாரு வச்சிருக்கா? டேய்,
ஆமா,
நீ தான் வச்சிருக்கியா அத்தாச்சிய?
நான் தான் வச்சிருக்கேன். ஆமா, எங்க அண்ணன் வச்சிருந்தார்.
இதுக்கு முன்னால யார் வச்சிருந்தா? நல்ல குடும்பம்டா.
என்ன, எங்க அப்பா வச்சிருந்தார்.
அதுக்கு முன்னால யார் வச்சிருந்தா? அத்தாச்சிய.
ஆமா,
விளங்கும்டா. அதுக்கு முன்னால அத்தாச்சிய.
எங்க ஐயா வச்சிருந்தார். ஆமா,
சிறப்பான குடும்பம்.
என்ன, ஆ
சரி, இப்படி மாத்தி மாத்தி அத்தாச்சிய வச்சிருந்தா அது கிழிஞ்சு போயிருக்குமேடா.
சரி, லேசா கழிஞ்சு வச்சு பரமக்குடி பெரிய ஆஸ்பத்திரியில் கொடுத்து தச்சு வச்சு
நான் என்ன சொல்றேன், நீ என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க?
அத்தாச்சியை தாங்க சொல்லி
நான் இந்த இடத்துக்கான ஆதாரம் காட்டு பட்டாவை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
செம்பு பட்டா இருக்கு இருக்கு இருக்கு.
செம்பு பட்டா இருக்கா?
ஆமாங்க, வச்சிருக்கோம்.
சரி சரி, அந்த செம்பு பட்டா உன்னிடம் இருந்தால்,
ஆ ஏன் பட்டா
அதுவே என்னிடம் இருந்தால் எப்படா?
ஓம் பட்டா? ஆ, அது பிடிக்காதுங்க எனக்கு.
உங்க பட்டா
இல்ல, அந்த செம்பு பட்டா உன்னிடம் இருந்தால் அது மாறி என்னிடம் வந்தால்
ஆ ஏன் பட்டா உங்க வட்டாங்க. சும்மா ஓயாம பிடிச்சிக்கிட்டு.
சரி சரி சரி. இல்லை, நீ அப்படி ஒரு எண்ணத்தில் இருப்ப போல் இருக்கு, என்ன பண்றது?
ஆமாங்க, கிடையாது கிடையாது, நான் கிடையாது.
ஆ சரி, நீ யாரு?
என்னது யாருன்னு கேட்குறீங்களா, பேரை கேட்குறீங்களா?
நான் பேரை கேட்கலையே, நீ யாருன்னு.
சரி, நான் எங்கள் அப்பனுக்கும் எங்கள் ஆத்தாளுக்கும் பிள்ளை.
நீ உங்கள் ஒப்பனுக்கு உங்கள் ஓத்தாவுக்கும் பிள்ளையா, உங்கள் சித்தப்பாவுக்கு சின்னம்மாவுக்கு பிள்ளையா, உங்கள் பெரியப்பாவுக்கு பெரியம்மாவுக்கு பிள்ளையா, அதை பற்றி நான் கேட்கல.
சரி,
நீ யாரு?
என் மாமியாவுக்கும் மாமனாருக்கும் அருமை.
உன் மாமியாவுக்கு மாமனாருக்கு மருமைனா, உங்கள் ஐத்தைக்கு மாமனுக்கு மருமைனா, அதை பற்றி நான் கேட்கல.
சரி,
நீ யாரு?
அதை கேட்டீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் என் பொண்டாட்டிக்கு புருஷன்.
உன் பொண்டாட்டிக்கு புருஷனா, உன் அப்பாட்டிக்கு புருஷனா, இதாடா நான் கேட்டேன். நான் என்ன நீ பதில் சொல்லு.
அதான் இப்போ நீ யாருன்னு கேட்டீங்க?
ரொம்ப பேசுனா சப்பு சப்புன்னு கொடுத்துருவேன்.
இந்த ரப்பு ரப்புன்னு நான் கொடுத்துருவேன்.
ரொம்ப மப்பா பேசக்கூடாது.
நீங்கள் ரொம்ப திமிரா பேசக்கூடாது.
சரியில்லை உன் பார்வை.
நீங்கள் தான் சரியில்லாம பார்க்குறீங்க.
குடு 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 உனக்கு வடியன்னு வருவேன், காலையில் எனக்கு தீர்வை, நீ சோந்தா நான் திரும்பி போருவேன், அப்புறம் இடங்கண்டா வருவேன்.
ஆமாம், தீர்வேன் கண்டிப்பா பார்வை.
தம்பி அண்ணே, என்ன
அண்ணே, என்ன உங்க ஆத்தாலும் எங்கள் ஆத்தாலும் கூட பிறந்த குடல் எங்காம கிடக்கு தம்பிங்கிறீங்க?
சின்ன பிள்ளை இருக்கணும்னு தம்பின்னு சொன்னேன்.
பெரிய ஆளா இருக்கீங்க அண்ணேன்ட்டேன்.
இன்னும் எது சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டியா பேசிக்கிட்டு இருக்க.
ஆமாம், பேசுவே இல்லை.
சரி, நீ யாரு?
நீ என் பிள்ளைக்கு அப்பேன்.
உன் பிள்ளைக்கு எப்பனா தொல்லைக்கு எப்பனா அதை பற்றி நான் கேட்கல.
சரி,
நீ யாரு?
நான் ஒரு ஆம்பளை.
நீ ஆம்பளையா பொம்பளையா இல்லை ஆம்பளையும் இல்லாமல் பொம்பளையும் இருக்கக்கூடிய திருநங்கையா, அதை பற்றி நான் கேட்கல.
சரி,
நீ யாரு?
நான் ஒரு மனுஷன்.
நீ மனுஷனா மிருகமா பறவையா ஊர்வனவா தாவரமா, அதை பத்தி நான் கேட்கல.
சரிங்க,
நீ யாரு?
நான் ஒரு காவலாளி.
நீ காவலாளியா ஏவலாளியா கோமாளியா, அதை பத்தி நான் கேட்கல.
சரி,
நீ யாரு?
நான் தான் அது
நீ அதுவா இதுவா எதுவா, அதை பத்தி நான் கேட்கல. யார் யா?
பப்புனு.
பப்புனா இல்லை கடையில் வைக்கிற ரிப்பனா இல்லை வெப்பனா, அதை பற்றி நான் கேட்கல.
சரி,
நீ யாரு?
எங்க அண்ணனுக்கு தம்பி.
உன் அண்ணனுக்கு தம்பியா உங்க அக்காவுக்கு தம்பியா, அதை பற்றி நான் கேட்டனா?
சரி,
நீ யாரா என்ன சொல்றா?
ஆற வெண்ணையா? நான் தான் நானு.
நான் தான் நானா, அவன் தான் அவன் தான், இவனே இவன் தானா, அதை பற்றி நான் கேட்கல.
சரி, நான் தான் கோமாளி.
நீ யார்? நீ கோமாளியா ஏமாளியா, அதை பற்றி நான் கேட்கல.
ஆ
இது நல்ல ஒரு பேமாளியான்னு நான் கேட்கல.
சரி,
நீ யாரு?
இப்படி ஒரு லூசை கண்டமா, முரட்டு லூசை. ஏத்தா, நான் யார்த்தா நீங்களாவே சொல்லுங்கத்தா.
டேய்,
என்ன?
நீ லூசு நான் லூசுன்னு ரெண்டு பேர் இருந்தாங்க.
சரி
அதுல நீ லூசு ஊருக்கு போயிட்டான்.
சரி, நான் லூசு.
அங்க இருந்தவன் யாரு? ஒத்துக்கிட்டா சரித்தேன்.
ஒத்துக்கிட்டா சரியா? நீங்க கேட்டதுக்கு தாங்க சொன்னேன்.
இல்லடா, நீ லூசு நான் லூசுன்னு ரெண்டு பேர் இருந்தாங்க ஒரு ஊர்ல.
ஆ சரி சரி,
அதுல நீ லூசு ஊருக்கு போயிட்டான், நீ லூசு ஊருக்கு போயிட்டான்.
போயிட்டேன். சரி, யார் லூசு?
கதை இல்லடா.
கதையில.
ஆமா.
சரி, நான் லூசு.
அப்ப மீதி அங்க இருந்தவன் யாரு? ஒத்துக்கிட்டா சேர்த்தேன்.
நான் அப்படியா? யாருங்க நீங்க?
நாரத மகாமுனிவன்.
நாரதரா?
ஆமா ஆமா, நானே தான் உண்மையாக.
நாரதரா நீங்க தானா? உண்மையாக இன்னைக்கு தான் சாமி உங்களை உயிரோடவே அதுக்கு முன்னாடி ஓவியத்திலே வரைபடத்திலையும் பார்த்துருக்கேன்.
ஏய், இன்று போல் இன்று வாழ்க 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 வாழ்க.
சரிங்க சரிங்க. நாரதர் நீங்க என்ன சொல்லியா வந்தீங்க?
நானே தான் இங்கு ஒரு கழகம் நடத்த வேண்டும்.
சந்தோஷமா இருக்கிற இடத்துல சண்டை இழுத்து விடுறதா?
நான் ஏன் சண்டை எழுத்து வர்றேன்?
அப்புறம் கலகம்டா.
கால் வைத்தால் கழகம், நாட்கடந்தால் நன்மை, நடப்பது எல்லாம் நன்மைக்கு.
சரி. ஓ ம் சரி.
அற்புதமான ஒளிபெருக்கி.
ஆமாம், நல்லா இருக்கு.
ஆமா, நடப்பதெல்லாம் நன்மைக்கு.
நன்மைக்கு நற்கழகம்.
என்னுடைய கழகம் நற்கழகம். ஆமா, நான் சொல்லால சண்டை போடுவேன், அன்பால சண்டை போடுவேன், நான் புத்தியால் அடிப்பேன்,
இப்போ நாங்கள் கல்ல எடுத்து சண்டை ஓட்டோம்னா, கம்பெடுத்து சண்டை ஓட்டோம்னா, கோபம் கூடனா கத்தியை கூட எடுப்போம். அதே கோபமான அருவாளை கூட எடுப்போம்.
அறிவால் அடிப்பேன்.
எங்கள் கழகம் பூரா ஆளுக்கு நாலு அற விட்டா தான் தீரும்
ம், என்னுடைய கழகம் நற்கழகமாக முடியும்.
நற்கழகம்.
ம், ஆமாம்,
அப்போ நீங்கள் நற்கழக சாமியார். சரி சரி. உங்கள் அப்பா யார்?
எங்க அப்பா தான்.
உங்கள் அப்பா தான் யாருன்னு கேட்குறேன்.
அதானே எங்க அப்பா தான். எங்க எங்க அம்மாவுக்கு புருஷன்.
உங்கள் அம்மாவுக்கு புருஷனா உங்கள் சின்னம்மாவுக்கு புருஷனான்னு கேட்கல, யாருன்னு கேட்குறேன்.
டே, எனக்கேவா பேரை கேட்கிறியா இல்லை யாருன்னு கேட்கிறியா?
உங்கள் அப்பா பேரத்தையும் கேட்குறேன்.
ஆ, அப்படி கேளு. பிரம்மா.
யாரு?
பிரம்மா
தாவாரு. கடைசியில் அவர் பயந்தானா?
அவர் மாதிரி தான் நானு.
முன்னக்கூடியே சொல்றது இல்லையா நீங்கள்?
ஏன்?
நல்ல மனுஷனுக்கு பிள்ளைய பாரு, எட்டு வருஷமா எடுக்காத தேன்றாடு மாதிரி மண்டையை வச்சுக்கிட்டு இப்படியா?
ஆடா நாராயணா நாராயணா. என்ன
உங்கள் அப்பா நல்ல செலவாளி தானே, நீங்கள் என்ன சட்டையும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் சாம்பாருக்குள்ளே விழுந்தது மாதிரி இப்படி வரக்கண்டமா?
நான் ஏன்டா சட்டை ஓடணும்? எதையும் சட்டம் பண்ணுறது கிடையாது.
ஆ உங்கள் அப்பா எல்லாம் நல்லாத்தான் செலவழிப்பாப்புல, ஒரு சட்டை கிட்ட எடுத்து கொடுக்க மாட்டாப்லையா?
எதுக்கு எனக்கு எதுக்குடா சட்டை?
அப்புறம் அவரை மட்டும் நல்லா பட்டு சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு தர்றாப்புல.
யாரு?
உங்கள் அப்பா தான்.
எங்க அப்பாவை நீ பார்த்த, இதை நான் நம்பணும்.
நான் பார்த்தேன் இல்லை பார்க்க நாலு நாளைக்கு முன்னாடி பா
டேய், எங்க அப்பா இங்க எதுக்கே வந்தாரு?
இங்கே வரலங்க, ஒரு இடத்துல நாலு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன்.
ஆ, வர்றது நாலு நாளைக்கு முன்னாடி எங்க பார்த்த?
பார்த்தேன் இல்லை உங்கள் அப்பா பார்த்தேன் பார்த்தேன்.
என்ன பார்த்த? ஆ, எங்க
பரமக்குடி ஒயின் ஷாப்பில் ஒரு கோட்டு வாங்கி ஆள் கட்டிங்கிதே அடிக்கிறோம்.
போடா.
மிச்சர் பாக்கெட் இல்லாமல் குடிக்க மாட்டோம்ட்டாப்புல. நார்த்தங்க ஊர் வாங்கி கொடுத்து நக்கிக்கிட்டே வீடு போனாப்புல. வேணும்னா போய் கேளுங்க.
நீ யாரடா சொல்ற?
அந்த லாரி டிரைவர் தானே.
போடா.
ஆ
படைப்பு கடவுள் எங்க அப்பா.
படப்புனா வைக்க குளமா கள்ளக்கொடியா?
ஆ, வைக்கப்பட போச்சு உன்னை அமுக்க வேண்டியதா.
ஆ படைப்பு வயசானா நீங்கள் போட்டுக்குங்க, எனக்கு தான்.
படைப்பு டைப் போடு. அது நான் எனக்கு தேவையில்லை, நான் போட மாட்டேன்.
ஆ அப்போ ப சரி.
நீ சொல்றது படப்பு, அது டா, இது படைப்பு, டைப் போடு.
ஆ படைப்பு. அப்படி என்னத்தை படைக்கிறாரு?
நாலு வகை யோனி, ஏழு வகை தோற்றம், எண்பத்தி நான்கு லட்சம் சீவராசிகள்.
எல்லாத்தையும் படைக்கக்கூடியவர்.
எங்க அப்பா தான்.
மண்ணை படைச்சது யார்?
என் தந்தை, என் பிதா, எங்க அப்பா, எங்கப்பா, எங்கப்பா, எங்கப்பா.
விண்ணை படைச்சது, புல் பூண்டு பூச்சிகள், ஆலமரத்தை படைச்சது, அரச மரத்தை படைச்சது, வேப்ப மரத்தை படைச்சது, போஸ்ட் மரத்தை படைச்சது.
அது கிடையாது.
ஏன் உங்க அப்பா கொத்தனார் வேலை தெரியாதா?
டேய், கொத்தனார் வேலை அது உங்க பூலோகத்தில் உள்ளவங்க படைச்சதுடா.
அப்ப எல்லாமே உங்க அப்பா தான் படைக்கிறாரு.
எங்க அப்பா தான் படைக்கிறார்.
இந்த நாயை படைச்சது யாரு?
எங்க அப்பா தான்.
அதையும் விடல. கழுதையை படைச்சது கருமம்.
எங்க அப்பா தான்.
ஒட்டகத்தை படைச்சது அப்ப உங்க அப்பா தான்.
எங்க அப்பா தான். ஆமா ஆமா, கிடையாது.
நாயை படைச்ச உங்க அப்பா தானே? மாற்றம் கிடையாது. இந்த நாய் ஏன் கார்த்திகை மார்கழியில ஒத்த நாயை பத்து நாய் இழுத்துக்கிட்டே தெரியுது?
டேய் டேய் டேய், உனக்கு கேட்கறதுக்கு வேற கேள்வி இல்லையாடா? இதே ஒரு கேள்வியா?
எனக்கு சந்தேகமா இருக்கிறதே கேட்க முடியும்.
நியாயமாடா? இப்படி தாய்மார்களாக இருக்கிற இடத்துல இப்படி தேவையாடா?
இல்லை இல்லை சந்தேகமா இருக்கு, ரொம்ப நாள் சந்தேகம்.
மச்சிட்டு வாடாயிரா.
உங்க அப் ஏத்தா சொல்ல சொல்லுங்க. அப்புறம் நாய் ஏன் இப்படி இழுத்துக்கிட்டே தெரியும்?
டேய், இதை போய் நான் சொல்ல முடியுமாடா?
அதைத்தான் சொல்ல சொல்லுங்க. உங்க அப்பா படைச்சாருன்னு நீங்க தான் சொன்னீங்க.
டேய் டேய் இது உனக்கே அடுக்கு மாட்டா, நியாயமா இருக்காடா அது?
உங்க அப்பா படைச்சாருன்னு நீங்க தானே சொன்னீங்க.
ஆ
அப்புறம் ஏன் உங்க அப்பா படைச்ச நாய் இப்படியே இழுத்துக்கிட்டே தெரியுது?
அது எதுவா இருந்து போய் என்னட்ட ஏன்டா கேட்டுக்கிட்டு குலப்படுற?
ஐயே சும்மா வந்து நாலு பாட்டை படிச்சுட்டு நாராயணா என்னைய போட்டுக்கிட்டு இது பண்ணுனா அப்படின்ட்டு ரெண்டு நாலு அம்பளிப்பு வாங்கினாப்புல போதாது, விஷயம் தெரியணும்.
போறாயா எப்படியும் என்னை கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறேன்.
கேவலப்படுத்தணும் இல்லை, தெரிஞ்சு இல்லைங்க.
ஆ நீ ஒரு திட்டத்தோடய வந்தியா? ஆ
ஆறாயிரம் ரூபா சம்பளம் கேட்குறீங்க இல்லை, அப்புறம் சொன்னார்.
நான் எப்படா கேட்டேன்?
அப்புறம் அப்புறம் விஷயம் தெரியாமல் வரக்கூடாது.
அதை சும்மா சொல்லுவார் அவரு.
சங்கத்தில் தான் படுத்து கிடப்பேன்.
சரி விடுறா விடுறா,
வேணும்னா அப்போ கேப்ப வந்து கேட்டிங்கன்னா விஷயம்லாம் சொல்லி தருவேன்.
நீங்க
புக்கு மட்டும் ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கேன்.
எனக்கு சொல்லித் தரீங்க.
ஆ வேணும்னா அங்கே சங்கத்தில் தான் படுத்து கிடப்பேன்.
சரி சரி நான் கேட்டுக்கிறேன். ஆ ஆ சரி ஆ ஆ சரியா சரியா, நான் இனிமேல் தெரிஞ்சுக்கிறேன்யா.
பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து உசுப்புங்க. உசுப்புனீங்கன்னா சொல்லித் தருவேன். சும்மா நாலு பாட்டை படித்தா மட்டும் போதாது. நாய் ஏன் இழுத்துக்கிட்டே தெரியுது?
அடுத்து வர தெரியும் பழைய குருடி கதவு அங்கே தான் வந்து நிற்கிறேன்.
ஆமாம்,
ஆ அது எதுவா அது வாட்டுக்கு இழுத்து போய் எனக்கு தேவையாடாது.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ இங்கே வர சிரிப்பா சிரிக்குதுடா.
நீங்கள் சொல்லணும். ஆமாம், சொல்லணும்ல, விஷயம் தெரியணும்ல. சொல்ல சொல்லுங்க தா.
நீ கேட்குற வேற கேள்வியை கேட்டாலும் பரவாயில்ல, இந்த கேள்வி கேட்டு என்ன பண்ணுறானே
இல்லை, எனக்கு அந்த இதில் தான் சந்தேகமாக இருக்குது. நாய் ஏன் இழுத்துக்கிட்டே தெரியுது?
மச்சேட்ட வாங்கினாயிரா.
ஏத்த நாய் ஏன் இழுத்துக்கிட்டு தெரியுது? ஆ சொல்ல சொல்லுங்க தா. நாய் ஏன் இழுத்துக்கிட்டே தெரியுது? சொல்ல சொல்லுங்க தா. ஆ
இங்கே வர அவங்களும் உனக்கு தானே சிபாரிசு பண்ணுறாங்க.
ஆமாம், அவங்களுக்கும் தெரியலை. ரொம்ப நாளாக அவங்களுக்கும் சந்தேகம் தான்.
ஏன்டா ஏன்டா அப்படி கேட்குற துப்பு கட்ட நாயன்னு நேரம் சொல் சொல்லியிருக்கணும்ல அவங்க.
கேட்க சொன்னதே அவங்க ஒரு அதில் ஒரு ஆள் தான் சொன்ன.
கேட்க சொன்னது அவங்க தானே. சரி சரி சரி, இந்த வர கேட்க சொல்லிட்டு இந்த ஒரு ஆத்தா அங்கிட்டு கோவிச்சுட்டு போகுது.
வண்டியில் வந்து இறங்கணும்ல, இறங்குனது சாப்பிட போகிற இடத்துக்கு நேரம் ஒரு நாய் இழுத்துக்கிட்டே தெரிஞ்சிச்சு.
ஆடா நாராயணா.
அதை பார்த்தது ஞாபகம் வந்துருச்சு.
ஓஹோ,
அது அந்த ஒரு அம்மா வந்து சொன்னாங்க. அப்போ இங்கிட்டு போயிட்டு வந்தேன். போயிட்டு வரல, ஏப்ப அந்த நாய் ஏன் இழுத்துச்சுன்னு அதை சொல்லுப்பே அப்படின்னா.
இங்கே வர இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கடா, கொடுமைடா அதெல்லாம்.
ஆமாம்,
சரி, ஏன்னா அந்த தகுதி இல்லாமல் இந்த தொகுதி நாடி வர முடியாது.
கண்டிப்பா.
இந்த பகுதி மிகுதியான பகுதி.
ஆமாம்,
இப்பேற்பட்ட மிகுதியான பகுதிக்கும் தொகுதிக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தகுதியான ஆள் தான் வர முடியும்.
ஆமாங்க.
அப்பேற்பட்ட வகையிலே இதற்கான காரணம் என்ன? கைதட்டி அந்த ஒரு உள்ளத்துக்கு மட்டும் நன்றி. என்ன காரணம் அப்படின்னா,
ம்
மகாபாரதத்தில் பாண்டவர்கள் ஐந்து பேர்.
சரி
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
சரி.
இந்த ஐவருக்கும் அழியா பத்னியாக இருந்தவள் யார் என்று சொன்னால் பாஞ்சாலியாகப்பட்டவள்.
யாரு? அஞ்சு பேருக்கு பொண்டாட்டியா வாலியா பத்தினியாக்கும்.
ஆமா ஆமா.
சரி, நல்ல குடும்பமாக இருக்கும் போல.
இப்ப ஒரு கணவனோடு கூடுகின்றாள் என்றால் மறுமுறை இன்னொரு கணவனோடு கூடும் பொழுது அவள் போய் தீக்குள்ளே இறங்கி பதிவிதா பதிவிரதா தன்மையோடு மீண்டும் திரும்ப வருவாள்.
ஆ சுத்தப்படு.
சுத்தமாக புதுமையான பெண்ணாக மீண்டும் அந்த அக்னியில் இறங்கி வருவாள்.
சரி சரிங்க சரிங்க. ஓகோ சரிங்க.
அடுத்த கணவனோடு கூடுவாள்.
ஓகோ.
இப்படி ஐவருக்குள்ளேயும் பிரச்சனை ஏற்பட்டக்கூடாது அப்படிங்கிற காரணத்திற்காக அவர்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம், ஒரு வருடத்திற்கு ஒருவர் குடும்பம் நடத்த வேண்டும் அப்படின்னு.
ஆ ஓக. சரி
அப்ப பாருங்க, இந்த பாஞ்சாலியும் தருமனும் இல்லறத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
சரி.
அந்த தருணத்தில் ஒரு அவசர நிமித்தத்தின் காரணமாக பீமனாகப்பட்டவன் இங்கே வந்து விடுகின்றான்.
காரணமாக ஓ
அங்கே உள்ளே வந்து பார்க்கும் பொழுது இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி
இதை பார்த்தார் தருமனாகப்பட்டவர்.
சரி
ஏன்னா உள்ள ஒருத்தர் இருக்காருன்னா வெளியில ஒரு அடையாளம் இருக்கும் ஏதாவது.
சரி. என்ன அடையாளம்?
வெளியில இருந்த அடையாளம் என்ன அப்படின்னா பாதரட்சை என்று சொல்லக்கூடிய செருப்பாகப்பட்டது.
செருப்பு அடையாளமா?
ஆமா, இந்த செருப்பு வெளியில இருந்துச்சு.
சரிங்க. ஓ
இது இருந்திருந்தா பீமன் உள்ள போயிருக்க மாட்டான்.
சரிங்க.
அங்க இருந்த செருப்பை காணோம்.
ஓ எங்கே போச்சு?
இந்த துப்புக்கட்ட நாய் இருக்கே நாய் கதையில.
யாரை சொல்றீங்க? கதையில்.
ஆமா, தர்மர் பார்த்தார், எங்கடா நம்ம பாதரட்சை செருப்பு வச்சிருந்தா அது காணோம் அப்படின்னு சொல்லி காவலர்களுக்கு தேடி பார்க்க வர சொன்னார்.
சரி. ம் சரிங்க.
போய் பார்த்தா இந்த விளங்காத நாய் இருக்கே நாய், இந்த பக்கம் போடா.
ஆ யாரை கேட்குறீங்க? இல்லை யாரை கேட்குறீங்க? கையை ஏன் பக்கத்து நீட்டுற மாதிரி இருக்கே.
உன்னே போய் நான் அப்படி சொல்லுவேனா?
சரி சரி.
நீ எப்பேற்பட்ட ஆளு?
ஆமாம்.
ஆமா ஆமா, இந்த அறிவு கெட்ட நாய்க்கு
யாரை சொல்கிறீங்க? ஏன் கையை அங்கிட்டு நீட்ட?
திங்கிறதுக்கு வேற கிடைக்கல, செருப்பு தானே கிடைச்சிச்சு, செருப்பு திங்கிற நாய் அது அந்த கதையில.
யாரு? கதையில்.
ஆமா, போய் காவலர்கள் தேடி பார்க்கறாங்க.
சரி. ஆ
ஒத்த செருப்பு போட்டு ஒத்த செருப்பு போய் தூக்கி போய் தின்றுக்கிட்டு இருக்கு அந்த நாய்.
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 சரிங்க.
அப்பதான் அந்த நாய் இழுத்து வந்தார்.
ம் சரிங்க.
யாரு? காவல்காரர்கள். தர்மடம் கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. இந்த நாய் தான் அந்த செருப்பை தூக்கி போயிருக்கு அப்படின்னு அந்த கதையில வர்ற நாய்.
எந்த நாய்? சரி.
சரி. அப்பதான் அவர் தர்மர் சொன்னாரு, நானும் என் மனைவியும் இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது கூடும் பொழுது என் தம்பி ஒருத்தன் தான் பார்த்தான். இனிமே நீங்க இல்லறத்துல கூடணும்னு நினைச்சாலே ஊரெல்லாம் பார்த்தான்னு சொன்ன மாதிரி அப்படி கல்லாலையும் கம்பாலையும் அடிபட்டு இழுபட்டுக்கு தெரியும்னு சொல்லி அன்னைக்கு தர்மராக அப்படி சாபத்தை கொடுத்துட்டேன்.
ஓ ஓ அதனால தான் நாய் இழுத்துக்கிட்டு தெரியுது. சரிங்க. உங்கள் அப் சந்தேகம் தீர்ந்துருச்சு.
தீர்ந்ததா தீர்ந்ததா உன்னுடைய சந்தேகம்? கேட்டுக்க.
ஏத்தா இப்போ உங்களுக்கெல்லாம் சந்தேகம் தீர்ந்துருச்சாத்தா? தெரியலையா? நாளை போனால் நாய் இழுக்கையில் பார்த்துட்டு திரும்படி வந்து கேளுங்க.
இல்ல இப்பத்தான் நான் சொன்னேன் தெரியல புண்ணா இப்படி ஏத்தா இது தேவையா அவன் அப்படி சொல்றேன்.
சரிங்க. உங்கள் அம்மா யாரு? அதை யாருன்னு கேட்டேன்.
கலைவாணி நாமகள் கலையரசி தெரியுமா?
தெரியும்ல.
அவதான்
க கலையரசியா?
கலையரசி தெரியுமா தெரியாதா?
இந்த வாரம் எங்கள் அக்கா தான்,
உங்க அக்காவே. எங்கம்மா உனக்கு எப்படி அக்காவாக முடியும்?
சொந்த அக்கா. நான் உங்களுக்கு மாமா வேணும், நீங்கள் எனக்கு மருமே வேணும்.
இப்படி மாமா வேலையும் பாக்குறியா?
மாமா வேணும், சொந்த மாமே.
ஏ மாமாவா?
உங்களுக்கு தாய் மாமே. நான்
நீதான் மாமாவா?
தாய் மாமே.
எப்ப செல்வராசு உனக்கு மாமாவா?
முன்னக்கூடியே நீங்கள் சொல்கிறது இல்லையா? நீங்கள் எனக்கு மருமே வேணும், உங்கள் அம்மா வந்து எனக்கு அக்கா, சொந்த அக்கா இல்லை.
எப்படி எங்கம்மா உனக்கு அக்காவாக முடியும்?
ஆமாங்க,
டேய் நீ பூலோகவாசி, நான் மேலோகவாசி.
கலையரசி தானே, அக்கா தான் எனக்கு.
ஆமா கலையரசி தான். யார் சொன்னா?
ஆமாம், எனக்கு அக்கா.
டேய் எங்க அம்மாடா. நீ எந்த கலையரசி சொல்ற?
அந்த நம்ம மதுரையில் இந்த இன்னைக்கு வள்ளி வந்திருக்காங்களே, அவங்க தானே?
நாராயணா, நான் சொல்றது பேசும் சக்தி கொடுக்க வேண்டும்.
ஆ பேசும் சத்தியா?
ஆமா, பேசுற சக்தி கொடுக்கக்கூடியவள் கல்விக்கு அரசி, கலையரசி.
என்ன வேலை பார்க்குறாங்க உங்க அம்மா?
ம், அதான்டா பேசும் சக்தியை கொடுக்குறேன்னு சொல்றேனே.
என்ன வேலை பார்க்க பேசுறது?
ஆ,
அப்போ உலகத்தில் உள்ள எல்லாரும் பேசுறதுக்கு காரணம் உங்க அம்மா தானே?
எங்க அம்மா தான். இப்போ எங்க எங்க அம்மா எங்க இருக்கா தெரியுமா?
மாற்றம் கிடையாது. எங்க இருக்காங்க?
ஓ வாயில.
இது என்ன கக்கூசாண்டு கேட்குறேன், வாயில இருக்குன்னுட்டு.
டேய், உன்னிலும் இருந்து என்னிலும் இருந்து பேச வைக்கின்றாள்.
ஆ, அப்போ எல்லாரும் பேசுறதுக்கா?
நாவை தட்டி கொண்டிருப்பவள் தட்டும் வாணி.
ஓ, தட்டுவாணி மைனா.
விளங்காதன. தட்டு என்றால் தாமரை.
சரி,
அந்த வெந்தாமரைகள் வீற்றுக்கூடிய என்னுடைய அன்னை சரஸ்வதி நாவை தட்டி கொண்டிருப்பவள்.
உங்க அம்மா.
ஆமா,
அப்போ உலகத்தில் உள்ள எல்லாரும் பேசுறதுக்கு காரணம் உங்க அம்மா தான், மாற்றம் கிடையாது.
எங்க அம்மா தான், மாற்றம் கிடையாது.
இந்த தவளை தாவாயில கட்டுறது மாதிரி இருக்குது.
ம்,
உலகத்தில் உள்ள எல்லாரும் பேசுறது காரணம் உங்க அம்மா தானே?
எங்க அம்மா தான்.
ஒரு சில ஊர்களில், ஒரு சில வீட்டில் ஒரு சில நபர்கள் வாய் பேச முடியாத ஊமையா பிறந்துறாங்களே, அப்ப என்ன உங்க அம்மா வெளிநாடு போயிட்டாங்களா?
ம் ம் அதெல்லாம் கிடையாது.
ஆ
அவர்கள் முன்பிறவில் என்ன பாவம் செய்தார்களோ அதற்கு தகுந்த தண்டனையை இந்த பிறவில் அனுபவிக்க வேண்டும்.
சரி.
ஊழ்வினை பயன் விதி வலிது.
ஓ
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் என்று வேறு யாரம்மா. அப்படி விதி செய்த குற்றம்.
ஓ, பிண வச்சவன் தினை வச்சவன் தினையா இருக்கணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்கணும், உப்பு தின்றவன் தண்ணியை குடிக்கணும்.
ஆ, வினை இருக்கணும், தினையத்தான் இருப்பான். ஆமாம், தண்ணி குடிச்சு தான் ஆகணும்.
அதுபோல் முன்னோர்கள் சேர்ந்தா பின்னர் விலை.
ஆ, பின்னாடி விளையும்.
சரிங்க,
முற்பகல் செய்யின் பிற்பகல் தமக்குன்னே தானே விளையும் அப்படின்னு இருக்கான்.
விலையும்.
ஆமாம், விதி வலிது.
ஆ, கல்யாணம் கல்யாணம்லாம் பண்ணிட்டீங்களா?
ஏதோ பொண்ணு எதுவும் பார்த்து வச்சிருக்கியா?
ஒரு இரநூத்தம்பது ரூபா இருந்தால் கொடுங்க, ரெடி பண்ணுறேன்.
ஏய், என்னடா இவ்வளவு கேவலமா இருக்க?
என்ன? ஆமாம், இரநூத்தம்பது ரூபாய்க்கு ரெடி பண்ணிடுவேன். நம்மளுக்கு தேவை இரநூத்தம்பது ரூபா தான்.
எமக்கு அதெல்லாம் தேவையில்லை,
சரி, ஒரு இரநூத்தி முப்பது ரூபா கொடுங்க, உங்களுக்கு இருபது ரூபா குறைச்சிட்டு.
வேண்டாம் வேண்டாம். அங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனத்தை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வேணாம் அப்படின்ட்டு வந்துட்டேன்.
ம். ஓ, கல்யாணம் எதுனால பிடிக்கலையா?
அது இம்சை, அந்த தொந்தரவு வேணாம், வேண்டான்னு வந்துட்டேன்டா.
அதை ஏன்னு கேட்குறேன்.
கெட்ட பின்பு ஞானி, அது மாதிரி வந்துட்டேன்.
எட்டு புத்தின்னு இருக்கு. ஆ. ஓ, அப்போ சுத்தமாக போட்டா.
அந்த தொந்தரவு எனக்கு தேவைன்ட்டு மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை, மண் பெண் பொன் மண், முக்கியமான மூணு மக்களுக்காக வச்சு படைச்சுங்க அப்படி தானமாக கொடுத்துட்டேன். மண்ணை உழுது விவசாயம் செய்து அது வரக்கூடிய மகசூலை பெற்றெடுத்து அந்த நாட்டை சீரோடும் சிறப்போடும் வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக மண்ணை தானமாக கொடுத்தேன். இன்னைக்கு என்ன ஆகி போச்சு தெரியுமா?
ஓ, என்ன ஆகிப்போச்சு?
விளைநிலமெல்லாம் விளைநிலமாக போய்கிட்டு இருக்கு.
ஆமாங்க,
அன்னைக்கு வயக்காட்டில் எங்கே பார்த்தாலும் நெல் விளைஞ்சிச்சு.
விளைஞ்சிச்சு.
இப்போ எங்கே பார்த்தாலும் குத்து கல்லுதான் விளைஞ்சிருக்கு.
பூரா பிளாட்டை போட்டு வச்சுட்டாங்க.
போட்டு வித்துட்டேன்.
ஆமாங்க,
இனிமேல் போகக்கூடிய காலத்தில் சுடுகாட்டிலையும் இடம் இருக்காது.
கிடையாது.
ஆமாம், அது மாதிரி பொண்ணை தானமாக கொடுத்தேன்.
அப்படி நிலைமை போய்
எதுக்காக?
எதுக்காக?
பெண்களுக்கு அணிகலனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக.
சரி,
இன்னைக்கு என்ன ஆகி போச்சு தெரியுமா? நகை விலை ஏறுமமா ஏறிக்கிறதோடு இறங்குறதுக்கு வேலை இல்லை.
கிராமம் எட்டாயிரத்தி ஐநூறு
செய்கூலிங்கிறேன், சேதாரங்கிறேன், அதுக்கு ஒரு ஆதாரமே கிடையாது.
கிடையாம போச்சு.
எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா இன்னைக்கு.
எட்டாயிரத்தி இரநூறு மூணு நாளைக்கு முன்னாடி தான் போய் நான் எடுத்தேன் இப்போ இன்னைக்கு.
இன்னைக்கு வெள்ளடா.
ஆ சரி சரி.
ஆமாம். அப்போ இப்படி ஏறிக்கிட்டே இருக்கிறது, இறங்குறதுக்கு வேலை இல்லை, ஒரு வழி அப்படி போயிடுச்சு. அதே மாதிரி பொண்ணத்தானமாக கொடுத்தேன். எதற்காக? இல்லற இல்லத்து இல்லற இன்பத்தில் ஈடுபட்டு குழந்தை செல்வத்தை பெற்றெடுக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக.
ஓ
குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதார் அப்படின்னு இருக்காங்க.
ஆ
ஒரு கணவனுக்கு மனைவிக்கு குழந்தை இல்லை அப்படின்னாலே அவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்கிறது.
சொல்லுவாங்கல்ல,
அந்த கணவனும் மனைவிக்கும் ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை பேசுகிற அந்த மழலை பேச்சை கேட்கும் பொழுது அப்பா பார்த்து வாடானும் அம்மா பார்த்து போடினும், அது சரியாக பேசினாலும் சரி தவறாக பேசினாலும் சரி எப்படி பேசினாலும் சரி காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்று சொல்வார்கள்.
சொல்ல முடியும். பொன் குஞ்சு. ஆமாங்க,
அப்பேற்பட்ட வகையிலே அது சரியாக பேசினாலும் தவறாக பேசினாலும் அந்த குழந்தை பேசுகிற பேச்சை கேட்டு அந்த தாயும் தந்தையும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அடைவார்களாம்.
மகிழ்ச்சி அடைவார்.
அப்பேற்பட்ட அந்த சந்தோஷத்தை பெற வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக பெண்களை தானமாக கொடுத்தேன். சரி
ஆ என் பேர் வீரத்தேவங்க.
ஆ சரி
ஒன்றுக்கு ரெண்டு பேரும் உள்ளே இருக்காங்க. ஒன்று என் தங்கச்சி வள்ளி, இன்னொன்று என் ஆளு குள்ளி. காவல் காத்துக்கிட்டு இருக்கான். கூப்பிடட்டா? ஏழை கூப்பிடட்டா?
ஏ வர சொல்லியா வர சொல்லியா. ஆமா
ஓடியால இருள இருள.